உங்க 4 பேர் சம்பளத்தை எங்க 2 பேருக்கும் தந்துருங்க.
ஏண்டா தம்பி காளிச்சு?
ஏய் ஏன்டா திரும்புற?
என்னடா அங்க திரும்புற?
என்னண்ணே?
இல்ல அவன்
டே சகல,
அங்கிட்டு திரும்புறியா?
காலையிலே சிட்ட காசு கட்டணும்னு சொல்லிட்டு
டே சகல, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
அண்ணே
ஒரு பிளேட்டு பிரியாணி தின்னுட்டு சாமியை கும்பிட்டா வருமாடா?
பிரியாணி தின்னா வரக்கூடாதுன்னு யாரா சொன்னது? அவசியம் சாமி வரும்.
வந்தா எங்க 4 பேர் சம்பளமா?
சாமி வந்துருச்சுன்னா உங்க 4 பேர் சம்பளத்தை தந்துருங்க.
சரி நான் ஒத்துக்கிறேன்.
சாமி வரலைன்னா எங்க 2 பேர் சம்பளத்தை தந்துடும்.
சாமி வரலன்னா அப்படி முடியாது. மைக் செட்டுக்கு பேசின தொகை, நாடகத்துக்கு பேசின மொத்த தொகையும் இல்லை, அந்த 4 பொம்பளை பிள்ளைய சம்பளம் அந்த பிள்ளைகளுக்கு போயிட்டாங்க.
சொல்றா என் தங்கம்.
அது அது இல்லை, அது பாவம் பிள்ளைய, அது குடும்ப பிள்ளைகளுவ.
அது ஏன் பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டுமா?
மொத்தமா நீங்க இந்த காசை வாங்கிட்டு போய் வீட்டுக்கு டைல்ஸ் போடலாம்னு.
ஆனால் மற்ற காசெல்லாம் எங்களுக்கு வந்துடணும்.
ஐயா சாமி வந்துட்டா நீங்க 4 பேர் சம்பளத்தை கொடுத்துருங்க.
ஆமாம்.
ஆமா
அப்படி சாமி வரலைண்டா மைச்சட்டுக்குள்ள காசு, நாடகத்துக்கு பேசின பணத்தொகை, மொத்த தொகையுமே கிராமம் கொடுத்துருட்டோம்.
எங்கே கொடுக்கணும்?
கிராமம் கொடுத்துருவா தலைவா.
எங்களுக்கு
அதெல்லாம் எங்க இருந்தா தலைவா?
அவசியம். இப்ப நான் சாமியை வர வைக்கிறையா.
வந்துடும் வரும்.
உண்மையிலே ஆத்தா பாப்பாத்தியம்மா கருப்பா உன்னை நம்பிட்டேன்.
பாப்பாத்தியம்மா கருப்பசாமி,
நாளை பொறுத்து நம்ம வீட்டுக்கு சிமெண்ட் மூடை எடுக்க வேண்டியிருக்கு. நீ என்னடா நேற்று கடை வச்சிருக்க?
பாப்பாத்தி அம்மா, நான் புல்லட்டுக்கு டியூ கட்டணும், சாமி வரக்கூடாதும்மா.
நான் இனிமே புது
புல்லட்டு வாங்கிட்டியா?
புல்லட்டு வாங்கிட்டியாடா? காத்து போய் சாமி வரும், சாமி வரும்.
அவசியம் சாமி வரும். தயவு செய்து யாரும் சாமி வரையிலே யாரையும் பிடிக்காதீங்க, கையை கட்டாதீங்க, காலை கட்டாதீங்க.
காலை கட்டாதப்பா, காலை இலவட்ட போய் காலை கட்டிட்டு உட்காரலாமா?
தெய்வ ஏய் சிப்ப போடியா இந்த வாங்கின.
வாங்க தமிழங்கால் கூட்டுப்பா.
காலை கட்டாதீங்க, கையை கட்டாதீங்க, முக்காடு போடாதீங்க. தயவு செய்து நான் வளர்த்த ஆத்தாக்கா அப்படி எதுவும் சாமி வல்லைன்னு வச்சுக்கிறேன். நான் வளர்த்த ஆத்தாக்கா புருஷனை நினைச்சு பல்ல கடிங்க, அவசியம் சாமி வந்துடும். படம் உண்டா போயிட்டு தும்மியா குடிக்கும்.
ஏண்டா சகல, புருஷன் நினைச்சா சாமி வருமாடா?
ஆமாடா, இப்போ வர வைக்கிறேன் பாரு நம்ம ஊர்ல.
புருஷன் தானே சாமியே, புருஷன் தானே தெய்வமே.
ஆத்தா யாரும் வரையிலே பிடிக்காதீங்க, அவசியம் ஆடி வர. ஆத்தா ஐயப்பா கருப்பா காளியாத்தா பாப்பாத்தியம்மா செல்வ விநாயகர் ஐயா தொந்தி விநாயகர் ஐயா தொப்ப கணபதி ஐயா எல்லாரும். நான் தான் தொப்ப கணபதி. இதாவது தேவையில்ல. என் மகன் அன்னைக்கு தூக்க வரச்சில்ல, அப்பா எங்கன்னு தெரியாம அது யானை கிடக்குன்னு என்று நல்ல வேலை நான் சொல்லிட்டேன். என் மகன்கிட்ட தும்பிக்கை உள் வாங்கிருச்சு அப்பாவுக்கு. அது காங்கிரீட் போடையில தான்டா வரும் அப்படின்னு.
ஏன் சகல தும்பிக்கையை வெட்டி எடுத்துட்டாதான் கேள்விப்பட்டேன்.
ஆனால் அதான் நீ நான் சொல்ற தும்பிக்கை வேற, நீ சொல்ற தும்பிக்கை வேற. அவசியம் இப்ப சாமி வர ஆத்தா கூப்பிட்டா எங்க ஆளை ஆத்தா துய் போட்டு ஆடி வருவா. அத்தோ
கூப்பிட்டா ஓடி வருவாளா ஆடி அத்தா, கூப்பிட்டா ஆடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா ஏ காளியம்மா, துதி போட்டு ஆடி வருவாளா?
ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க ஆளி ஆத்தா துய் போட்டு ஆடி வருவாளா.
போடுறா.
ஆத்தா கூப்பிட்டா கூப்பிட்டா அம்மா பிடிக்காய பிடிக்காய. அத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க ஆளியாத்தா தீ போட்டு ஆடி வருவாளா. அத்தோ மஞ்சள் முகத்தழகி ஓடிவாமா, மனசு இறங்கி நீ ஓடிவாமா. அத்தோ
முகத்தழகி ஓடிவாமா தாயே, மனசு இறங்கினியும் அடிவாமா.
அம்மா ஓடிவாமா, தாயே ஓடிவாமா, ஒரு சொல்லு வாசகியே ஓடிவாமா. அத்தோ
ஓடிவாமா தாயே ஆடிவாமா, ஒரு சொல்லு உத்தமியே ஆடிவாமா.
ஆத்தா கிளம்பிட்டாடா, ஆத்தா கிளம்பிட்டாடா, கிழக்க வாத்தா பிடிக்காதிய பிடிக்காதிய.
ஓடா
ஆத்தா கிளம்பிட்டாடா, ஆத்தா கிளம்பிட்டாடா, கிழக்க வாத்த வாச வச்சு கிளம்பிட்டாடா. அத்தோ
கிளம்பிட்டாளா தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாசையிலே கிளம்பிட்டாளா,
ஆத்தா கிளம்பிட்டாடா, ஆத்தா கிளம்பிட்டாடா, பாப்பாத்தியம்மா தாயே கிளம்பிட்டாடா. ஏ
கிளம்பிட்டாளா அத்தா கிளம்பிட்டாளா, பாப்பாத்தி அம்மா தாயே கிளம்பிட்டாளா.
ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க ஆளியாத்தா தீ ஓட்டு ஆடி வருவாள்.
ஓடுறா
அத்தோ
கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ பாப்பாத்தி அம்மா குறி போட்டு ஆடி வருவாளா.
அம்மா மஞ்சள் முகத்தழகி ஓடிவாமா, மனசு இறங்கி நீ ஓடிவாமா. அத்தோ
முகத்தழகி ஓடிவாமா, மனம் இறங்கினியோ ஆடிவாமா.
அம்மா ஓடிவாமா, தாயே ஓடிவாமா, ஒரு சொல்லு வாசகிய ஓடிவாமா.
ஓடிவாமா தாயே ஆடிவாமா, ஒரு சொல்லு நாயகியே ஓடிவாமா.
ஆத்தா கூப்பிட்டா கூப்பிட்டா ஓடி வருவாளா, எங்க ஆளியாத்தா தீ ஓட்டு ஆடி வருவாளா.
தாயி ஓடிவாமா
அம்மா உடுக்கை பிடித்தவளே ஆத்தா முத்து ராஜம் அணிந்தவளே ஓடிவாமா ஓடிவாமா தாயே ஒரு சொல்லு வாசகியே.
ஓடிவாமா ஓடிவாமா, ஒரு சொல்லு நாயகியே ஆடிவாமா.
கிளம்பிட்டாடா ஆத்தா கிளம்பிட்டாடா. ஓடியா நார்த்தாமலை எல்லையிலே இல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரியே.
அத்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி.
அம்மா மைத்தூர் எல்லையிலே எல்லையிலே மா குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
மைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஆடிவாமா.
அம்மா இந்திரப்பட்டி எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட
பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி நீ ஆடிவாமா.
அம்மா திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே மா குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா. அம்மா சமயபுரம் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா ஓடிவாமா அம்மா ஓடிவாமா தாயே ஓடி.
ஓடுறா.